ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் விஷ்ணு பெருமாள் கோயிலில் இருக்க துவார பாலகர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அங்கே இருக்க துவார பாலகர்களை ஜெயன் மற்றும் விஜயன் என அழைக்கப்படுகிறார்கள். வைகுண்டத்தின் வாயில் காப்பாளர்களாக இவர்கள் கருதப்படுகிறார்கள். பிரம்மாவின் மனதிலிருந்து தோன்றிய குமாரர்களான சனகாதி முனிவர்கள் விஷ்ணுவை சந்திக்க வந்த பொழுது இவர்கள் தடுத்ததால் சாபத்தினை பெற்றனர். அதன் விளைவாக மானுடராக மண்ணில் தோன்றிட நேர்ந்தது. இருப்பினும் விஷ்ணுவின் கருணையால் ஒவ்வொரு யுகத்திலும் இரணியகசிபு, இரணியாட்சன், ராவணன், கும்பகர்ணன் போன்று அரக்கராக தோன்றி விஷ்ணுவை எதிர்த்து சண்டையிட்டு அதன் வாயிலாக முக்தி பெற்று தமது அருகிலேயே இருக்கலாம் என சாப விமோசனம் அளித்தார். இவர்களே விஷ்ணு பெருமான் கோயில்களில் துவாரபாலகர்களாக இன்றளவும் திகழ்கிறார்கள் என்று புராணங்களில் விளக்கப்பட்டுள்ளது. நன்றி, வாழ்க வளமுடன். அடுத்த வீடியோல அடுத்த தகவல்களோடு சந்திக்கலாம்.